ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மகாளய அமாவாசை நாள் மிகவும் முக்கியமான ஒரு நாள். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல வருடம் முழுவதும் நீங்க காக்கைக்கு சாதம் வைத்தாலும் சரி, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த முறையில நீங்க சாதம் வைத்து பாருங்க காக்கைக்கு. கண்டிப்பாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரியான முறை என்ன, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மகாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுடைய வழிபாடு தவறாமல் கொடுக்கணும். முக்கியமா திதி கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். இன்றைய தினம், அதாவது மகாளய அமாவாசை நாள்ல தானம் கொடுக்கறதும் காகத்திற்கு உணவு வைக்கிறதும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டுமே சனி பகவானுடைய தொடர்புடையது அப்படின்றதுனால பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவர்களுடைய மனதையும் மகிழ்விக்கலாம். காகத்திற்கு அமாவாசை என்று சாதம் வைக்கிற பழக்கம் எல்லோருக்கும் இருக்கும். இந்த முறையில சாதம் வைத்தா மகாலய அமாவாசையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்த பலன் முழுமையாக கிடைக்கும். உங்க வீட்டில இருந்தே தவறாமல் நீங்க செய்யலாம். நாளை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அமாவாசை திதி பிறக்கின்றது. நாள் முழுவதும் இருக்கு. வாழ்நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்ததே கிடையாது, அவங்க இறந்த திதி கூட தெரியாது அப்படின்றவங்க, இது வரைக்கும் முன்னோர் வழிபாடே செய்யல அப்படின்னு சொல்றவங்களும் சரி, செய்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களும் இந்த மகாலய பட்சத்தின் கடைசி நாள் பதினைந்தாவது நாள்ல தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீங்க முறையாக முன்னோர் வழிபாடை செய்யணும். பித்ரு வழிபாட்டு முறையை சரியாக கடைபிடிக்கணும். நாளைக்கு இதை தவறாமல் பண்ணுங்க. என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். மகாளய அமாவாசை அன்னைக்கு ஆண்கள் ஆற்றங்கரைக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கணும். காலையில அவர்கள் தர்ப்பணம் கொடுத்து விட்டு வருவதற்குள்ள பெண்கள் வழக்கமாக செய்வது போல சாதம் வடித்து வைக்கக்கூடாது. அன்றைய தினம் வெண்கலம், எவர் சில்வர் ஏதாவது ஒரு பாத்திரத்துலதான் சமைக்கணும். கண்டிப்பா பித்தளை பாத்திரத்துல சாதம் வடிக்க கூடாது. தனியாக ஒரு அளவிற்கு அரிசி எடுத்துக்கோங்க. அதை வேக வைத்து வடித்து சாதம் செய்து வச்சுக்கோங்க. இந்த சாதத்தோட கருப்பு எள் கலந்து ஒரு உருண்டையாக பிடித்து வச்சுக்கோங்க. தர்ப்பணம் கொடுத்துட்டு வீடு திரும்பும் பொழுது இரண்டு அப்படி இல்லைன்னா நாலு தர்ப்பை புற்களை ஆண்கள் வீட்டிற்கு எடுத்துட்டு வரலாம். வீட்டிற்கு எடுத்துட்டு வந்த உடனேயே ஒரு தாம்பளத்துல கையில எள் வைத்து தண்ணீர் ஊற்றி நீங்க இறைக்கணும். இதற்கப்புறமா வீட்டுக்கு மேற்பக்கம் சென்று, அதாவது மொட்டை மாடிக்கு போயிட்டு அங்கு தர்ப்பை புற்களை கிழக்கு மேற்கு அப்படின்னு ரெண்டு பக்கமா நீங்க போட்டுடலாம். வடக்கு தெற்கு இரண்டையும் நீங்க வைத்திடலாம். நாலு திசைக்கு ஒன்றொன்று வைத்துட்டு எள் கலந்த சாதத்தை வைத்து கையில் தண்ணீர் எடுத்து நெய்வேத்தியம் செய்துட்டு காகத்தை அழைத்து நீங்க சாதம் வைக்கணும். இப்படி நீங்க சாதம் வைத்துட்டு காகம் வந்து அதை எடுக்கின்றதா அப்படின்னு பாருங்க. இப்படி நீங்க முறையா சாதம் வைத்து முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை வைத்து படையல் போடணும். இப்படி நீங்க செய்துட்டு தீபாராதனை காட்டி தண்ணீர் விட்டு நெய்வேத்தியம் செய்த பிறகுதான் நம்மளுடைய விரதத்தை நம்ம முடிக்கணும். மகாளய அமாவாசை அன்னைக்கு ஒரு வேளை மட்டும்தான் நீங்க உணவு சாப்பிடணும். காலையில கண்டிப்பா உபவாசம் இருந்துதான் தர்ப்பணம் கொடுக்கணும். இது ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த விதிமுறை, பெண்களுக்கு கிடையாது. கணவர்களுக்கு சமைக்கக்கூடிய பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் வெறும் வயிற்றுடன் விரதம் இருந்து சமைக்கக்கூடாது. பகல்ல முன்னோர்களுக்கு படைத்த சாப்பாடை நீங்க அதற்கப்புறமா சாப்பிடலாம். அதே மாதிரி இரவு நேரத்துல பால் பழம் மிகவும் எளிமையான உணவை நீங்க எடுத்துக்கலாம். இப்படி நீங்க காகத்திற்கு உணவு வைத்துட்டு இதற்கப்புறமா முன்னோர்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். முன்னோர்களுக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறை நான் மாலை நேரத்துல சொல்லியிருக்கேன். அந்த தீபத்தை ஆறு மணிக்கு மேல ஏற்றுங்க. ஒரு அகல் vilakku எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். முக்கியமா பாத்தீங்கன்னா கல்லுப்புல ஒரு பொருளை மறைத்து வைக்கணும். இது அமாவாசை பரிகாரம். இது நமக்கு செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய பரிகாரம்னு கூட சொல்லலாங்க. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது மிகுதியான பலன்கள் நமக்கு இருக்கு. காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது இந்த மாதிரி சரியான முறையில நீங்க வைக்கும் பொழுது உங்களுக்கு மிகுதியான பலன்கள் அதிகமா இருக்குங்க. முக்கியமா நாளை தெற்கு நோக்கி சாதம் வைங்க. தெற்கு நோக்கியும் வைக்கலாம். vilakku ஏற்றும் பொழுதும் தெற்கு நோக்கி ஏத்துங்க. இந்த மகாலயபட்ச கால நேரத்துல மட்டும்தான், அமாவாசை நாள்ல மட்டும்தான் இப்படி நீங்க செய்யணும். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலே நம்முடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். நிலைவாசல்ல முக்கியமா கல்லுப்பு முடிச்சு எப்படி கட்டணும் அப்படின்றத நான் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதை நிலைவாசல்ல நாளைக்கு கட்டுங்க. இந்த பொருளை நிலைவாசல்ல வைக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வம் வீடு தேடி வரும். அடகு வைத்த நகையை மீட்கலாம். செல்வ செழிப்பு ஏற்படும், வறுமையும் நீங்கும். அனைவரும் இந்த மகாலய பட்ச அமாவாசை நாட்கள்ல வழிபாடு தவறாமல் செய்யுங்க. நாளைக்கு Surya gragan நம்மளுடைய நாட்டுல தெரியுமா தெரியாதா? Surya gragan வழிபாடு நாளைக்கு சூரிய கிரகணமும் நடைபெறுகின்றது. இதை பற்றிய தெளிவான தகவல்களும் நம்முடைய சேனல்ல பதிவுகள் கொடுத்திருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நவராத்திரி கொலு எப்படி வைப்பது, முதல் நாள் வழிபாடு நம்ம சேனல்ல இதை பற்றியும் தெளிவான விரிவான தகவல்கள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு, தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.